கொஞ்ச நாள் அவனை வீட்டில் போடுவோம், கொஞ்ச நாள் அவனை வீட்டில் வைப்போம். வீட்டிலனா அவன் வீட்டில் தான். தவறான பழக்கத்துல மீறி குழப்பம் இல்லாம காப்பாத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமா? இந்தா, நான் உன்கிட்ட ஒண்ணும் கேட்கலமா, நீ நல்லாரு. தை மாசம் கல்யாணத்தை நிறுத்தி தரேன். அருமையான ஒரு பிள்ளைய பார்த்துருவோம். போ. கர்மசாமிக்கு கல்யாணம் முடித்து என் பிள்ளைகள் நிம்மதியா வாழலன்னு கேட்டு வந்தது யாரு?
அரோகரா. வாங்க,
கல்யாணம் முடித்து நிம்மதியா வாழலையா உன் பிள்ளை? யார் அது?
வேற யாரு வாங்க உள்ள மத்தாளு.
மகா கால் சிகப்பு மூக்குத்தி இங்க வந்த மாங்குட்டி மனநிலைகள் இன்னும் கணவனோடு திரும்பவில்லையே ஏன் என்ற ஒரு வருத்தம். சம்பந்தக்காரர்களுடைய மனநிலைகள் சரியில்லைன்னா என் பிள்ளைக்கு வேற கல்யாணத்தை முடிச்சுக்கலாம் நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற எண்ணமும் வார்த்தையும் இப்ப வந்திருக்கு. ஆனா அந்த வார்த்தை வருவதற்கு காரணம் உன் மகா தான் காரணம். அதனால உன் மகா மனசுக்குள்ள எதுவும் இருக்கான்னு கொஞ்சம் பார்க்கணுமா வேண்டாமா? கொஞ்சம் கண்ணை முடிக்கிறதையா பார்க்கிறேன். கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாலேயே அவளை நல்லா கேட்டு நீங்க முடிச்சிருக்கணும். அதை நீங்க செய்யலையே. இப்ப போன இடத்துல மெட்ராஸ், நல்ல மெட்ராஸ். எங்க இருக்கா உன் பிள்ளை? சென்னையில இருக்கா. கால் வந்துட்டுவா. தமிழ்நாடுன்னு சொல்லுமோ? ஏய் இடிக்காத மாட்டிக்கிடுவ. வர்றான். உன் பிள்ளையுடைய மனசுக்குள்ள புதுமையாக ஒரு ஆசை வந்திருக்கு. சொல்றவனு வருத்தப்படக்கூடாது, புரியுதா? புதுமையான ஒரு ஆசை வளர்ந்துகிட்டு இருக்கு. அந்த நட்புனால அவ இந்த வாழ்க்கைய தூக்கி தூரேறியதுக்கு தயாராயிட்டான். அதனால அந்த மனநிலை மாறுமாங்கிறத பாக்குறேன். என்னைய மூன்று முறை நீங்க பார்க்க வாங்க தொடர்ந்து. நான் அவளை எப்படியாவது திருத்தி கொண்டு வந்து பிள்ளைய ஒப்படைக்கிறேன். தெய்வம் செஞ்சிருக்காங்களா? அப்ப நமக்கு ஒரு லட்சம் ரூபா கொடுங்களேன், நான் மாத்தி தரேன். எவனோ புழுகுனாமனு நீ ஏன்டா கேட்க? நான் சொல்லுதேன், ஒண்ணுமே செய்யல. இயற்கையாக அவன் மனநிலை மாறி இருக்கு. அப்படியே பிடிச்சு கொண்டு வந்து சேர்க்கிறேன். போ. நல்லா என் செல்லங்களே. கர்மதாவிக்கு உன் பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கேடா. எங்க கல்யாணம் முடிச்சு கொடுத்த? பக்கத்துல கால் வருதுவா. கல்யாணம் முடிச்சு கொடுத்த வீட்டுல ஒருத்தன் சரியா நடக்க முடியாத ஆள் இருக்காரே, யாருடா அது? சொந்தக்காரங்களா? கால் வருதுவா.
இப்ப என்னப்பா செய்யணும்? மகளே, யார் யார் வரா இருக்கா? அக்கா வீட்டுக்கு தான் கட்டி கொடுத்துருக்கியா? கண்ண மூடி உட்காருப்பா. நீ கதை சொல்ல நான் கேட்க முடியுமா? சுடமான தம்பி வராரு, எங்கடா இருக்காரு? இருக்காரா? உன் பிள்ளையின் வாழ்க்கையை இணைச்சு தாரேன், கவலை இல்லாம இரு. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள அவங்களுக்குள்ள மனநிலைகள் மாற்றம் ஆயிரும், செம்மையாக்கி தாரேன். ஒரு சிறிய அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு விதி இருக்கு உன் வீட்டுக்குள்ள, அதையும் மாத்தி செம்மையாக்கி தாரேன். இப்ப நீ பெற்ற கடனையும் தீர்த்து நல்வழியும் பண்ணி நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு யாருக்கோ வழக்கு கிடக்கா? வழக்கு நாகர்கோயில் நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு?
ஒரு ரெண்டு ஆள் அந்த பக்கம் நிப்பாட்டுங்க.
எந்த ஊருக்கா?
அந்த லைன்ல விடுங்க. ரெண்டு ஆள் வழி வழி அடைச்சிக்க.
சத்தம் எனக்கு கொஞ்சம் காது கேட்காதுப்பா. வழக்கு யார் வச்சிருக்கா? வழக்கு கோர்ட்டில் போட்டுக்கலாம். யாரை பத்தி சொல்லுங்க? கால்
வழியில் நிக்காதக்கா, பின்னாடி போங்க. உங்களை தான் சொல்றேன்.
நெஞ்சமே உனக்கு தான். அந்த வழக்கு முடியுமான்னு கேட்டேன். இந்த வருஷத்துல அந்த வழக்கு வந்து வெற்றி ஆயிரும். உங்க பக்கம் சக்சஸ் ஆகும்,
சார்ஜ்.
கவலைப்படாத, உங்க பக்கம் சக்சஸ் ஆகும்.
இது இது யார் கேமரா?
வழக்குக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய ஒருவர் வீட்டில் ஒரு மரணம் நடக்கும்.
இது யார் கேமரா? இது இன்னைக்கு வீட்டு தூக்கிட்டு போக போயிடும்.
அது இயற்கையான நிலை, அதுக்கு யாரும் பொறுப்பு இல்லை. உன்னுடைய பிள்ளைகள்ல ஒரு பிள்ளை கொஞ்சம் மனநிலைகள் பக்குவப்படாம வேதனைப்பட்டு இருக்கா, அதை சரியாக்கி வழிவகுத்து தந்தா போதுமா? கால் விட்டு கால் விட்டு வாக்கா, கால் விட்டு வா. வரலாம், பக்கத்துல வரலாம். இந்தா இந்த கனியை வீட்டில் வை, இந்த காசை உன்னுடைய கடையில வை. வியாபாரம் பிறகும் வெற்றியும் கிடைக்கும். கர்மசாமிக்கு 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 எல்லாரும் ஒரு டீ அடிங்க.
தான்.
நானும் அடிக்கணும். ஆ.